தாவடி பிள்ளையார் கோயிலுக்கு அண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடி வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது கேகேஎஸ் ரோட்டில் இருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முன்னுக்கெல்லாம் கார் பார்க்கிங், புத்தம் புது வீடு, மாடி வீடு. இன்னும் வந்து குடிபுதல் செய்யவே இல்லை. வீடு முழுவதுமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. வீடு இப்போ வாங்குவோருக்கு, வீடு இந்த புது வீடை வாங்குவோருக்கு ஒரு வேலையுமே செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. மற்றது ஒரு வாஸ்து சாஸ்திரம் பார்த்து அந்த முறையில் தான் இந்த வீடு வந்து கட்ட கட்டப்பட்டிருக்குது. புத்தம் புதிய வீடு. இப்போ நீங்கள் இது யாழ்ப்பாணத்துலேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். பாதையெல்லாம் இந்த வீட்டுக்கு போகிற பாதையெல்லாம் பெரிய பாதையெல்லாம், பெரிய வாகனங்கள் போய் வரக்கூடிய பாதை. அதிலும் ஒரு நல்ல ஒரு அயலோட ஒத்து தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதான் அந்த கிச்சன். வீட்டுண்ட கீழ் மாடி மேல் மாடின்னு மொத்தம் ஏழு அறை வந்து இந்த மாடி வீட்டில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடை பார்க்கணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோடைய, இல்லாட்டி நாங்கள் நம்பரில் போடுவோம், அந்த நம்பரோட தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் நேரடியாகவே இந்த வீட்டை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி வீடு பிடிச்சாலும் ஓனரோடைய, இந்த வீட்டின் உரிமையாளருடைய நேரடியாகவே நீங்கள் விலையில் வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமாக வந்து வேறு ஏதும் தகவல் ஏதாவது தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது வீடு சம்பந்தமாக பேங்க் லோன் ஏதாவது எடுக்கணுமா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த எங்களோட தொடர்பு கொண்டால் நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளை நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக வந்து இருக்கும். பேங்க் லோன்றாலும் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட பெறுமதி வந்து பேங்க் லோன் எடுக்கக்கூடிய வசதி இருக்குது. அதுக்குரிய ஆவணங்களும் வந்து சரியான முறையில் இருக்குது. அதனால் வந்து பேங்க் லோனுக்கெல்லாம் போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வேறு தகவல் ஏதாவது தேவையண்டா வீடு சம்மந்தமாக இந்த நம்பரோட வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே தெரிகிற நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க.